அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயாவோட தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாள் கொண்டாடுறோம். ஸோ இந்த நன்னாளில் எங்களோட ராஜபுத்திரன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நல்லா வரவேற்பு வந்துட்டுருக்கு. ஸோ எல்லோரும் எங்களை வாழ்த்துங்க.
நான் ராஜபுத்திரன், அந்த படத்தோட இயக்குனர் மகாகந்தன் நான் பேசுகிறேன். சிவாஜி சாருங்க ஐயாவுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள் இது வாழ்த்துக்கள். பிரபு அப்பா வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு முதன்மை கதாபாத்திரத்தில் மிகப்பெரிய அளவில் சின்ன தம்பியில் எப்படி பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி இந்த படத்தில் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. வெற்றியும் அவரும் ரெண்டு பேரும் அப்பா பையனாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இளம் தயாரிப்பாளர் சஃபி அவர்கள், அவங்க தான் இந்த படத்தோட தயாரிப்பாளர். ஃபரூக் சார் இருக்காங்க, இணை தயாரிப்பாளர் கோதர்சா சார் இருக்காங்க. இவங்கெல்லாம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லோரும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். நன்றி.
இன்றைக்கி சிவாஜி சாரோட நைன்டி செவன்த் பர்த்டே முன்னிட்டு எங்கள் க்ர எங்கள் கிரசன் சினி கிரியேஷன்ஸோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் ராஜபுத்திரோட ஃபஸ்ட் லுக் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். விஜய் சேதுபதி அவரோட எக்ஸ் அக்கௌண்ட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நான் தான் இந்த மூவியோட ப்ரொடியூசர். Thank you.
sivajiganesan வந்து தொண்ணூற்றி ஏழாவது பிறந்தநாள். அந்த பிறந்த நாளுக்கு எங்கள் ராஜ ராஜபுத்திரன் டீம் ஃபுல்லாக அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருந்து பாடுபட்டோம். பிரபு சார் வந்து எங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அவர் எங்கள் புது கம்பெனி புது டைரக்டர் பார்க்காம நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாரு, நல்லா நடித்து கொடுத்தாரு. இந்த படம் பார்க்குற எல்லாருக்கும் அவருடைய நடிப்பு தனி திறமையாகவே தெரியும். அதனால் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறேன். அவருக்கு நன்றி sir.
I am Nofal Raja, music director. Rajaputhiran படக்குழுவிலிருந்து அஹ், சிவாஜி சாருக்கான பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கா தாலுக்கா வேட்டுத்திரள் கிராமம். இது வந்து உலகின் மாபெரும் கலைஞன் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பூர்வீக ஊர். இந்த ஊர் தான் இந்த தவ புதல்வனை ஈன்றெடுத்த ஒரு திருமண். எங்களுடைய கோரிக்கை, நேற்று முன்தினம் மன்னார்குடி அருகே உள்ள வேட்டத்திரள் கிராமத்தில் நாங்கள் சிவாஜி கணேசன் அவருடைய தொண்ணூற்றி ஆறாவது பிறந்த நாளை ஊர் மக்கள் அனைவரும் கூடி இந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை எல்லாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். எங்களுடைய மூன்று கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசுக்கு வைக்கின்றோம். ஒன்று, உலகின் மாபெரும் கலைஞன், அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளெல்லாம் அவரை நாற்காலியில் உட்கார வைத்து அழகு பார்த்தது. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், செவாலியர், தாதா சாஹேப் பால்கே போன்ற உயரிய விருதுகளை பெற்ற ஒரு உன்னத கலைஞன். நடிப்பு அப்படின்னாலே சிவாஜி கணேசன் தான். அந்த அப்படி ஒரு மாபெரும் கலைஞனுடைய பிறந்த நாள் அக்டோபர் ஒன்றாம் தேதியை நடிகர்கள் தினமாக தமிழ்நாடு அரசு அறிவித்து கொண்டாட வேண்டும். அதுபோலவே அவருடைய பூர்வீக இடம், ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊரென்று ஒன்று இருக்கும். அவர் வந்து அவங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அவங்களுடைய பாட்டன் முப்பாட்டன், அவங்களுடைய வாரிசு, அண்ணன் தம்பி எல்லாரும் இன்றும் ஒரு சின்ன கொடியாகவும் கொடியாகவும் இருக்கின்ற அழகிய சிற்றூர் வேட்டத்திடல் கிராமம். அந்த ஊரில் அவருக்கு வந்து அவருடைய அவர் வாழ்ந்த இடம், வீடு இருந்த இடம் வந்து இன்றைக்கு மணக்கட்டாக இருக்குது. அது வந்து நினைவு இல்லாமல் அரசு அறிவிக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் பெருமை வந்து தன்னுடைய பிறந்த ஊரில் ஒரு இல்லம் இருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். குடும்பம் எங்கள் திருவாரூர் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பில் அந்த கோரிக்கை வைக்கிறோம். மேலும் இன்று வந்து தொண்ணூற்றி ஆறாவது பிறந்த நாள், நூறாவது ஆண்டு விழா வரப்பொழுது இது வந்து மிக பெரிய அளவில் கொண்டாடணும். ஏன்னா உலக நாடுகளில் பார்த்திங்கன்னா சிவாஜி கணேசன் வந்து இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து எல்லா மொழி நடிகர்களுக்குமே ஒரு உதாரணமாக இருந்தவர். இன்றைக்கி நடிப்புன்னு வந்தால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பராசக்தி வசனத்தை பேசி தான் வருவாங்க, அல்லது மனோரா படத்தினுடைய வசனத்தை சொல்லி வருவாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி ரஜினியாக இருக்கலாம், சூப்பர் ஸ்டாரை நம்ம அவர் நம்ம பத்மஸ்ரீ கமலஹாசனாக இருக்கலாம், எல்லாருமே பார்த்திங்கன்னா குருநாதரை வந்து சிவாஜி கணேசனை ஏற்றுக்குவாங்க. அதனால் அவருடைய நூற்றாண்டு விழாவை தமிழ்நாடு அரசு கொண்டாடணும். இந்த மூன்று கோரிக்கை, நடிகர்கள் தினமாக அறிவிக்கணும் அக்டோபர் ஒன்றாம் தேதியை, அவருடைய பூர்வீக கிராம வேட்டத்திடலில் வந்து நினைவில்லம் ஆக்க வேண்டும், நூறாவது பிறந்தநாளை வந்து நூற்றாண்டு விழா தமிழ்நாடு அரசு கொண்டாடணும். இது அனைத்து கோடான கோடி சிவாஜி ரசிகர்கள் சார்பிலும் வேட்டத்திடல் கிராம மக்கள் சார்பிலும் ஒட்டுமொத்த பழைய தஞ்சை மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு ம மனிதர்களின் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் அண்ணன் சிவாஜி கணேசனுடைய பிறந்த நாள் மக்கள் திரண்டு வெள்ளம் போல் வந்திருக்கிறார்கள். இங்கு நாங்கள் வேட்டத்திடல் கிராமத்திலிருந்து அவருக்கு ஒரு பஞ்சாயத்து போர்டு மூலமாக நினைவில்லம் கட்ட வேண்டும் என்று குறிக்கோளுடன் நாங்கள் வந்து தலைவர்களிடம் கேட்க வந்திருக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் வேலூர் சிவாஜி மன்றத்திலிருந்து வந்துடுறோம். மாவட்ட சிவாஜி ரசிகர் மன்றம். இது தொண்ணூத்தாறாவது நடிகர் திலகத்தின் பிறந்த நாள் விழா. எங்களையெல்லாம் இன்று வரை அவர் கட்டி போட்டு வைத்திருக்கிறார். காரணம் அவர் நடிப்பும் அவர் காட்டிய அன்பும் பாசமும் தான். ஒவ்வொரு படத்திலும் ஒரு அண்ணன் எப்படி வாழ வேண்டும், தங்கை எப்படி வாழ வேண்டும், மாமன் மைத்தான் உறவு மற்றும் தேசிய தலைவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதையெல்லாம் எடுத்துரைத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்.
நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் ராமநாதபுரம் கிராமத்து ஆற்காடு ஒன்றியம் ராமநாதபுரத்தில் வந்திருக்கோம். நான் என்னுடைய இதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலிருந்து அண்ணன் அண்ணன் வீட்டுக்கு வருவது வழக்கம். இன்றுமல்ல அன்றுமே அவருடைய வழியில் நாங்கள் போகிறோம். சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பு திறமையை பாராட்டி எவ்வளோ பேர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு ஒரு சிலையை ச- பீச்சிலிருந்து எடுத்து விட்டார்கள். ரொம்ப வேதனையாக இருக்கின்றது. அதனால் அங்கே ஒரு பீச்சில் சிலை வைத்திருந்தால் ரொம்ப தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது எத்தனையோ பேர்கள் முதல்வர் ஆகலாம், எல்லாம் யார் வேண்டாலும் முதல்வர் ஆகலாம். ஆனால் நடிகர் திலகத்தை இட இடத்தை பிடிப்பதற்கு தமிழ்நாட்டில் யாராலும் முடியாது.
என்னுடைய பேர் ஜெகதீசன், வேலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். வழக்கமாக ஒவ்வொரு பிறந்தநாளுக்கும் அவருடைய ஐயாவோட நினைவு நாளுக்கும் இங்கே வருவோம். தேசியமும் தெய்வீகமும் ரெண்டு கண்களாக போற்றி வளர்த்தவர் நடிகர் திலகம் அவர்கள். நடிப்புக்காக தனி பல்கலைக்கழகமாக திகழ்ந்தவர். உலகம் முழுவதும் தன்னுடைய நடிப்பால் உயரத்துக்கு சென்றவர். யாராலும் ஈடு செய்ய முடியாத அளவிற்கு நடிப்பையும் தனது திறமையையும் அனைத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவே பல்கலைக்கழகமாக திகழ்ந்தவர். இதுவரை யாராலும் அவர்களை தொட முடியாத திரைப்படங்கள், பக்தி மார்க்கமாக இருக்கட்டும், தேசிய மார்க்கமாக இருக்கட்டும், குடும்ப இதுவாக இருக்கட்டும், எந்த விதத்திலும் அவருடைய ப படமும் சரி நடிப்பும் சரி பலரது கை இல்லத்திலேயும் சென்று அது சென்று அவருடைய நினைவை பறைசாற்றும் என்று கூறி நன்றி சொல்லி வருகிறேன். நன்றி, வணக்கம்.